நாம் தினமும் மூணு வேளையும் சாப்பிட்றோம். நாம் சாப்பிட்ற மூணு வேளையில் எந்த வேளை சாப்பாடு கிங்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நாம் சாப்பிட்ற மூணு வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடு கிங்குன்னு சொல்கிறோம். அப்போது அந்த ஒரு வேளை கிங்கு சாப்பாட்டை நம்ம சாப்பிட்டா நமக்கு என்னெல்லாம் நன்மை நடக்கும்? அதை சாப்பிடாம தவற விட்டோம்னா நம்ம உடம்புல என்ன தீமைகள்லாம் நடக்கும்னு எந்த வேளை உணவு கிங்குன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். தினமும் ஒரு புதிய விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் இருக்கும். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டக்குன்னு வாங்க, அந்த கிங்கு யாருன்னு போய் தட்டி பார்த்துருவோம். நாம் சாப்பிட்ற மூணு வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடு தான் கிங்குன்னு சொன்னோம். அது எந்த வேளை சாப்பாடுன்னு உங்களுக்கு தெரியும்ல? காலை உணவு. காலை உணவு தான் நாம் சாப்பிட்ற மூணு வேளை சாப்பாட்டில் கிங்குன்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் கண்டிப்பாக ஒரு மனுஷன் சாப்பிட வேண்டிய வேலை எந்த வேலைன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை காலை வேலை. காலை வேலை உணவு தான் நாம் சாப்பிட்ற மூணு வேளை உணவில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் ஆற்றலையும் நமக்கு தருது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாம் எந்த வேலையை செய்யணும்னாலும் நாம் செய்யறதுக்கு முன்னாடி நம்மளுடைய உடம்புக்கு தேவையான ஆற்றல் அந்த உணவுல இருந்து தான் நமக்கு கிடைக்குது. ஏன்னா நாம் இரவு சாப்பிட்ருப்போம், இரவு சாப்பிட்டு படுத்துட்டு இருப்போம். ஸோ ஒரு நீண்ட பிரேக் ஆயிடுச்சு. காலையில் சாப்பிட்ற உணவை ஆங்கிலத்தில் breakfast னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, ஒரு விரதத்தை நாம் முடிக்கிறோம்னு அர்த்தம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம நைட் சாப்பிட்டு படுத்து காலையில் எழுந்து நாம் சாப்பிட்ற டைம் பார்த்தீங்கன்னா பிட்வீன் கேப் பார்த்தீங்கன்னா ஒரு விரதம் இருக்கிற மாதிரி நம்ம வயிறு ஃபுல்லாக ஒர்க்கும் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு நம்ம ரெடி ஆகிட்டு வந்துடுவோம். ஸோ ஃப்ரெஷ் ஆகிடும், நம்ம உடம்பு எம்டியாக இருக்கும். ஸோ எந்த எனர்ஜெட்டிக்கும் இருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த உணவுக்கு breakfast அப்படின்னு பேர் வச்சாங்க. breakfast னா ஒரு விரதத்தை நாம் முடிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் காலை உணவு நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற இந்த பரபரப்பான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலை உணவை எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தவிர்க்கிறோம். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், வேலை மேலே இருக்கட்டும். ஸோ டக்குன்னு போகணும், சீக்கிரம் போகணும், டைம் ஆயிடுச்சு, பஸ் கிடைக்காது, ட்ரெயின் கிடைக்காது, இல்லை வீட்டில் நிறைய வேலை, வீட்டில் இருக்கிறவங்களே, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, இல்லை வீட்டு வேலை செய்கிறவங்க, இது மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பளு தூக்குற வேலை செய்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்பணுன்ற அவசரம், பரபரப்பு, இன்றைக்கி இருக்கிற அந்த காலகட்டத்தில் அந்த ஸ்பீடுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அதில் ஒரு விஷயத்தை தவிர்க்கணும்னா இந்த காலை உணவு தான். நாம் நம்மள வந்து நிறைய பேர் வந்து இந்த தவறை செய்கிறோம். கண்டிப்பாக நான் கூட இந்த தவறை செய்கிறேன். காலை உணவை வந்து நம்ம தவிர்க்கிறோம். ஆனால் மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாம் சாப்பிடக்கூடிய மூன்று வேளை உணவுல முக்கியமான உணவு இந்த காலை உணவு தான். இந்த காலை உணவு இந்த காலை உணவுக்குன்னு ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்குங்க. இந்த காலை உணவு நம்ம மூன்று வேளை உணவு உண்றோம் இல்லைங்களா, இது வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இல்லை. நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறும்போது தான், சுயேட்சையின் காரணமாக நம்மளுடைய வளர்ச்சியின் காரணமாக நாம் மாறும்போது தான் காலை உணவு அப்படின்ற ஒரு விஷயமே வருது. காலை உணவு எந்த அளவுக்கு சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு நம்மளுடைய தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சம் மாணவர்கள், அதாவது ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள், சின்ன பசங்களாக இருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கு காலையில் உணவு வீட்டில் சாப்பிட்டு வருவாங்களோ இல்லை ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு கிளம்பி வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, காலை உணவு திட்டம். ஏன்னா மதிய உணவு திட்டம் இருக்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ காலை உணவு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, உண்மையாகவே காலை உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்துக்கும் நம்மளுடைய மன ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது மூலியமா பதினேழு லட்சம் பிள்ளைகள் வந்து பயன்படுறாங்க. ஸோ இது அரசாங்க பள்ளிகள் படிக்கும் பிள்ளைகள் மட்டுமே. ஸோ தனியார் பள்ளிகளும் இருக்கும், அவங்கெல்லாம் வீட்டிலே சாப்பிட்டு வந்துடுவாங்க. உங்களுக்கு அவங்களுக்கு ஏற்பட்ட வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போக வேணாம். ஆனால் தமிழக அரசு நம்ம அரசாங்க பள்ளிகளில் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா இதிலே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் காலை உணவு எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு. ஸோ தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த திட்டம் ரொம்ப வரவேற்கத்தக்கதான். தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நாம சாப்பிட்ற இந்த மூன்று வேளை உணவு முத முத எப்போ அறிமுகமாச்சு, எப்படி மூன்று வேளை உணவு அப்படின்னு நம்ம ஒரு வழிகாட்டுதலில் வந்திருப்போம் இல்லைங்களா. ஸோ காலையில் சாப்பிட்ணும், மதியம் சாப்பிட்ணும், நைட்டு சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு ஒரு ட்ராக்ல நம்ம இருக்கோம். ஸோ உண்மையாகவே ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இந்த ட்ராக் இருந்துச்சா, காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு அப்படின்னு ஒரு ட்ராக் இருந்துச்சா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. வரலாற்று சான்றுகள் இது இது வந்து இருக்குது. ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சி தான் இந்த தகவலை வந்து சொல்கிறாங்க. நான் ஒரு ஆர்டிக்கலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெளிவாக போட்டிருக்காங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலை உணவு அப்படின்றதே இல்லை முத முத. ஏன்னா அப்போல்லாம் நம்ம இந்த மாதிரி வேலை வெட்டி இந்த மாதிரி விஷயம்லாம் கிடையாது. ஸோ நம்ம காலையில எழுந்து ஃப்ரெஷ் ஆகி நாம் போய் எதையாச்சும் பிடிச்சோ இல்லை அடித்தோ எதையாச்சும் பறிச்சோ அப்படி வேட்டையாடி கொண்டு வந்து, நான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப பின்னாடி. ஸோ இந்த ட்ராக்குன்னு வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு பன்னெண்டு மணி அப்படி தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா வேலை எதுவும் கிடையாது, தினமும் வந்து அவங்க சாப்பிட்ணும், அதுதான் அவங்க வேலை. ஸோ அப்படிதான் சிஸ்டமேட்டிக்காக இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம பரிணாம வளர்ச்சியில் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா காலை உணவு எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா, நாமளே சொந்தமாக விவசாயம், அதாவது ஒரு பொருளை நாமளே உற்பத்தி பண்ணுற இடத்துக்கு வரும்போது தான் காலை உணவு. காலையில எனக்கு வேலை செய்யும் போது அவனுக்கு கொஞ்சம் டயர்ட் ஆகுது, அப்போ தான் யோசிக்கிறான் நம்ம ஏன்னா சாப்பிட்டு வந்தால் நமக்கு டயர்ட் இருக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த ட்ராக்குள்ளே வரும். ஸோ நம்ம கொஞ்சம் டெவலப் ஆகிறோம், வளர்ச்சி அடைகிறோம், நாகரிக வளர்ச்சி. அந்த நாகரிக வளர்ச்சி அடையும் போது தான் காலை உணவு அப்படின்ற ஒரு மேட்டரே வருது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வயல்வெளிக்கு போகிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா காலையிலேயே தூக்கு சட்டியில் பழுது கஞ்சி இது மாதிரி விஷயம்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நைட் இருக்கிற பழுது கஞ்சி கூட எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நாம கூட இந்த பழுது கஞ்சி வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது அபரிமிதமான சத்துக்கள் வந்து அதில் இருக்குது. நல்ல பாக்டீரியாக்கள் அந்த சத்துக்கள் அந்த பழுது கஞ்சியில் இருக்கும். ஸோ நம்ம காலையில் சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணலாம்.
ஸோ வெயில்ல இருந்தும் நம்ம தப்பிக்க முடியும். அது வெயிலுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லு. அந்த தண்ணியும் குடிக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து நிறைய பிரச்சனை வந்து தீர்த்துரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த யூரின் போகிற பிரச்சனை, எரிச்சல் பிரச்சனை, அது மாதிரி விஷயத்த சிறுநீரக பாதையை வந்து சீராக்கி விட்டுரும். சரி, ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம், உணவு மேட்டருக்கு வந்துடுவோம். ஸோ காலை உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட டைம்ல தான் நம்ம எடுத்துக்கணும், கண்டிப்பாக நம்ம சாப்பிடணும். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் காலை உணவை இப்படி தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மதியம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மதிய உணவு அப்படி ஒரு சிஸ்டமேட்டிக் வரணும் இல்லைங்களா? அது எப்போ வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா இன்னொன்று கொஞ்சம் நம்ம நாகரிகமானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு வந்துச்சு. அதாவது நம்ம சொந்தமாக விவசாயம் பண்ணது போய் இன்னொருத்தர்கிட்ட வேலைக்கு போக ஆரம்பித்தோம். ஒரு அது விவசாயமாக இருக்கட்டும், இல்லை ஒரு தொழில் கூடமாக இருக்கட்டும், அப்படி டெவலப் ஆகிறோம். கொஞ்சமாக டெவலப் ஆகும்போது அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா டைம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, ஷிஃப்ட்டு. ஸோ ஆறு டு ரெண்டு, ரெண்டு டு பத்து, அது அது மாதிரி இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்குங்களா, வெளிநாட்டில் என்ன டைம் எனக்கு தெரியாது. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி பேசிக் சொல்கிறேன். ஸோ அப்போ காலையில் போகிறவங்க காலையில் சாப்பிட்ணும், மதியம் சாப்பிட்ணும். மதியம் வேலைக்கு போகிறவன் மதியம் சாப்பிட்ணும், நைட்டு சாப்பிட்ணும். நைட்டு வேலைக்கு போகிறவன் நைட்டு சாப்பிடுவான். மிட் நைட்டும் பார்த்தீங்கன்னா சாப்பிட சொல்லுவாங்க. அது மாதிரி அப்பப்போ நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ற சிஸ்டமேட்டிக் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இது மூன்று வேளை உணவாச்சு. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஃபஸ்ட்டே நான் சொல்லிட்டேன், உணவு மூன்று வேளை உணவுகளில் அரசன் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கிங்கு யாருன்னு கேட்டிங்கன்னா காலை உணவு தான். நீங்கள் எந்த வேலைனா செய்யுங்க, நீங்கள் வீட்டில் கூட இருங்க, நீங்கள் சும்மா இருங்க, வேலைக்கு போங்க, சுற்றுங்க, எது வேணாலும் பண்ணுங்க. ஆனால் கண்டிப்பாக காலையில் உணவு எடுத்துக்கணும். ஏன்னா காலை உணவு தான் கிங்கு, அரசன். அந்த அரசன் கண்டிப்பாக நம்ம வந்து கண்டிப்பாக சாப்பிட்டே தீரணும். ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாம் எல்லாரும் செய்கிற ஒரே தவறு, என்னை உட்பட சொல்கிறேன், கண்டிப்பாக நான் என்ன ஒன்று அவாய்ட் பண்ணணும் காலையில் சொன்னால் எல்லாம் கிளம்புவேன், வேலைக்கு கிளம்புவேன், எல்லாம் ரெடி பண்ணுவேன், டக்கு டக்கு டக்குன்னு போனால் ஸ்பீடாக இருக்கும், டிஃபன் கொண்டு வந்து வைப்பாங்க. உடனே என்ன பண்ணுருவேன், டக்குன்னு சரி நான் ஆஃபீஸில் பார்த்துக்கிறேன், இல்லை அங்கே பண்ணுறேன் இங்கே பண்ணுறேன் சொல்லிட்டு போயிடுவேன். ஏன்னா அந்த டைம் அட்ஜஸ்ட் பண்ணுவேன், பஸ்ஸுக்கோ ட்ரெயினுக்கோ இல்லை பைக்குக்கோ பெட்ரோல் போடணும், அதை போகணும், இப்படி அலைச்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு ஷிஃப்ட் ஆகிடுவேன். ஸோ இந்த விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் செய்கிற முதல் தவறு, காலை உணவு. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தவறு செய்வாங்க. நிறைய பேர் நான் ரிலேட்டிவ் வீட்டுக்கெல்லாம் கூட போயிருக்கேன். அவங்க எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நான் அவங்க வீட்டில் போய் பேசிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து பத்தரை பதினொரு மணி ஆகிடும். இந்த பதினோரு மணியாக போல தான் ப்ரெஷ்ஷே பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கேன், ஏங்க சாப்பிடல என்னன்னு கேட்டால் துணி துவைச்சேன், துணியை காய போட்டேன், மாவு அரைச்சேன், அதை பண்ணேன் இதை பண்ணேன், பசங்க சாப்பாடு கட்டினேன், அதை பண்ணேன், இதை ஏதோ சம்திங் வேலையை சொல்லி தான் இருப்பாங்க. ஆனால் மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னா நமக்கு எந்த ஒரு பெரிய வியாதியும் பிரச்சனையும் நமக்கு வரக்கூடாதுன்னா கண்டிப்பாக காலை உணவை சரியான டைம்ல நம்ம எடுத்துக்கணும். அது வந்து அதையும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா அதிக அளவுலேயே சாப்பிடலாமா, நல்லாவே திருப்தியாகவே சாப்பிடலாமா, ஒரு பிரச்சனையும் கிடையாது. காலைல சாப்பிட்றவங்க நல்லா சாப்பிடலாம். சில பேர் என்ன பண்ணுவீங்க, நல்லா சாப்பிட்டா ஸ்கூலுக்கு போகலாம் சொல்லுவாங்க, நல்லா சாப்பிட்டேன் ஸ்கூலுக்கு போனால் தூக்கம் தூக்கமாக வருது, அதுக்காகவே சாப்பிடாம போவோம் நம்ம பசங்க.
கரெக்டுங்களா? அதே மாதிரி வேலைக்கு போகிறோம், ஐயோ போய் என்னால் வேலை செய்ய முடியல, நல்லா சாப்பிட்ருவோம், அப்படி தூக்க தூக்கமாக வருது. உண்மை அப்படி கிடையாது. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆற்றல் தேவைப்படுது. அந்த ஆற்றலை அந்த காலை உணவுல தான் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் கட்டாயமாக காலை உணவு சாப்பிடணும். அப்படி மீறி நாம் தினமும் இந்த காலை உணவை தவிர்த்துக்கிட்டே வந்தோம்னா நமக்கு எந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக காலை உணவை தவிர்க்காமல் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கலன்னா என்ன பிரச்சனை வரும்? ஆரம்ப ஸ்டேஜ் சொல்கிறேன். இப்போ பேசிக்காக பார்த்தீங்கன்னா காலையில் தவிர்த்தீங்கனாலே எல்லாருக்குமே தெரியும். நீங்களே கூட நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க, இது மாதிரி நீ காலையில் காலையில் சாப்பிடாம போ, வயிற்றுக்குள்ள ஏன்னா புண்ணு தான் வரப்போகுது, அதாவது அல்சர் அந்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்களே கூட வார்ன் பண்ணுவீங்க. உங்கள் பசங்களாக இருக்கட்டும், இல்லை உங்கள் கணவராக இருக்கட்டும், இல்லை உங்கள் மனைவியாக இருக்கட்டும், உங்கள் ரிலேட்டிவ் சம்மந்தமாக கண்டிப்பாக இந்த வார்னிங்கை வந்து நீங்கள் சொல்லலாம் கூட யாராச்சும் சொல்கிறதாச்சும் நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. உங்கள் காதில் அந்த வார்த்தை விழுந்திருக்கும். காலையில் சாப்பிட்லன்னா கண்டிப்பாக அல்சர் பெயின் வரும். எது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய இரவு உணவு நம்மளை வாஷ் பண்ணிடுது, நம்ம சுத்தமாயிரும், நம்ம உடம்பு வந்து க்ளீன் ஆயிடுது. ஸோ வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்த வேளை உணவு போகலன்னா ஜீரண சக்திக்காக சுரக்கக்கூடிய அந்த அமிலங்கள் நம்மளுடைய வயிற்றுக்குள்ள சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுரும். ஸோ காலை உணவு சாப்பிடலாம் இந்த அல்சர் பெயின் வந்துடும். அந்த அல்சர் பெயின் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இருக்குதுல ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் ஆசைப்பட்டு சாப்பிடணும்னு நினைச்சா கூட சாப்பிட முடியாது. ஸோ கேஸ் ட்ரபிளை உருவாக்கிடும் உடல். நீங்கள் சாப்பிடல சாப்பிடலன்னுவீங்க, ஆனால் நல்லா வெயிட் போடுவீங்க, பலூன் மாதிரி ஆயிடுவீங்க. அதுக்கு காரணம் நீங்கள் வலுவடைஞ்சதா இல்லை. ஜிம்முக்கு போய் உடம்பு ஏற்ற எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு உடம்பு ஏறாது, ஆனால் உங்களுக்கு ஈஸியாக உடம்பு ஏறிடும். என்ன விஷயம் கேட்டிங்கன்னா உங்கள் உடம்பு வந்து வெயிட்டு போட்டுரும். அந்த பொல பொல சிற போட்டு அப்படியே குழ குழ குழன்னு நீங்கள் ஆயிடுவீங்களே தவிர ஆனால் ஸ்ட்ரென்த்தாக இருக்க மாட்டீங்க. ஸ்ட்ரென்த்து வந்து சுத்தமாக இருக்காது, ஸ்ட்ரென்த்து சுரோட்டலாக குறைஞ்சிரும். ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன இதை கூட உங்களால் தாங்கி இருக்க முடியாது, உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஒரு டயர்ட்னஸ் ஆகும், சின்ன ஒர்க் பண்ணாலும் டயர்ட் ஆயிடுவீங்க. ஆனால் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த அல்சர் பெயின், அல்சர் பெயின் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நிறைய பேரை நான் பார்த்துக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சரி, எங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இது மாதிரி சாப்பிடாம தான் பார்த்தீங்கன்னா அல்சர் பெயின் வந்துடும். அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணலாங்காட்டியும் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காகவே இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடும். இப்படி அந்த பிரச்சனை போயிட்டே இருக்குது. ஸோ காலை உணவு கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். சரி, அப்படி காலை உணவு என்னதான் சாப்பிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காலை உணவு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, ரவா, உப்புமா, இது மாதிரி ஐட்டம் சாப்பிட்லாம். ஸோ எல்லாருமே சாப்பிட்லாமா அப்படின்னு நீங்கள் இந்த கேள்வி கேட்கலாம். இல்லை, எல்லாருமே சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா அதிக பளு தூக்கும் வேலைக்கு செய்வாங்க, அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க இருக்கீங்களா, அவங்களுக்கு தான் நம்ம சொன்ன இந்த பழுது கஞ்சி. நம்ம வீட்டில் பழுது கஞ்சி இருக்கும், நைட்டு சாப்பிட்ற சாப்பாடை கொஞ்சம் அதிகமாக போட்டு செஞ்சுட்டு அந்த தண்ணியிலே அந்த சாப்பாடை போட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து சாப்பிட்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், திம்முன்னு இருக்கும், ஜம்முன்னு எல்லா வேலையும் செய்யலாம். ஆனால் லெகுவான வேலை இருக்கும்ல, ஆஃபீஸ் சிஸ்டம் ஒர்க்கு, இது மாதிரி வேலை அது மாதிரி இருக்கவங்க எல்லாருமே இந்த தோசை இட்லி இது வச்சு சாப்பிட்லாம். ஆனால் யாரெல்லாம் இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் இதுதான் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு இந்த சர்க்கரை நோய் இந்த மாதிரி பிரச்சனை, வேற நோய்க்காக நம்ம டேப்லெட்ஸ் எடுக்கிறோம், இது மாதிரி விஷயம் இருக்கும். அந்த மாவு சத்து, மாவால் ஆன ஐட்டம்ஸ் இல்லாமல் மற்ற ஐட்டம்ஸை நீங்கள் நார்மலாக சாப்பிட்லாம். மாவான ஐட்டம்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். கொஞ்சம் சப்பாத்தி ஐட்டம் இந்த மாதிரி மாவில் தயாரிக்கக்கூடிய ஐட்டம் இல்லாமல் அரிசி சாதமே கூட கொஞ்சம் சாப்பிட்டு போயிடலாம். இது மாதிரி இப்படி போயிடலாம், நீங்கள் காமனாக போயிடலாம். மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்க எதை வேணாலும் சாப்பிட்லாம், ஃபுல் கட்டு கட்டலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு ஆர்டிக்கலில் நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, முதலாவது அதாவது காலை உணவை தவிர்க்கிறதுல ஃபஸ்ட்டு யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா ஆண்களா பெண்களா அப்படின்னு பார்க்கும்போது பெண்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக காலை உணவை தவிர்க்கிறதுல நம்பர் ஒன் இடத்துல அவங்க தான் இருக்காங்க. நம்பர் டூ தான் வந்து ஆண்கள் இருக்காங்க. அப்படியே அந்த கேட்டகரி பிரிக்கும் போது இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது கணவன் மனைவி அவங்க ஃபேமிலியாக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க தான் பார்த்தீங்கன்னா இதில் அளவுக்கு அதிகமாக இருக்காங்க. ஸோ எல்லாரையும் ரெடி பண்ணி அனுப்புறது, இது மாதிரி விஷயம் இப்படிலாம் பண்ணி கிண்ணி முடிக்கிறதுக்கு அவங்க டைம் ஆகுது போல். ஸோ அந்த ஆய்வு அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, குடும்ப தலைவி அந்த இடத்துல இருக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா அதுலேயும் பெண்களில் அவங்க தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க காலை உணவை தவிர்க்கிறதுல. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே நாம் எல்லாருமே ஒன்று தான். ஸோ நம்ம ஃபேமிலியில் நாம் எல்லாருமே ஒரே இதுவாக தான் இருக்கணும். ஸோ ஒருத்தரை விட்டு ஒருத்தர் வந்து இருக்கும். நம்ம வந்து நீங்கள் எல்லாம் வேலைக்கு போகிற அவசரத்தில் நம்ம வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்காம இருப்பீங்க. ஸோ எல்லாருமே இங்கே பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக வந்து நம்ம ஃபேமிலியில் அது மாதிரி யாருன்னா இருக்காங்களா, சாப்பிடாம இருக்காங்களா, இந்த விஷயம் கூட தெரியாமல் இருப்பீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவும் இருக்கலாம், இல்லை உங்கள் சிஸ்டர்ஸ் இருக்கலாம், இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருன்னா இது மாதிரி பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் பார்க்காம இருந்திருக்கலாம். ஸோ இனிமேல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து காலை உணவு வந்து கண்டிப்பாக தயவு செஞ்சு எடுத்துக்க சொல்லுங்கள். காலை உணவு எடுக்கலைன்னா நம்ம உடம்புக்கு தேவையான எந்த ஆரோக்கியமான விஷயமும் கிடைக்காது. ஸோ எல்லாமே கம்மியாயிடும். அவங்க ரொம்ப டைம் எடுத்து சாப்பிட்டாங்கன்னா அதில் பிரயோஜனமே இல்லை. ஸோ காலை உணவு தள்ளி போயிடும். அதுக்கப்புறம் மதிய உணவு சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால நைட் உணவு சரியாக சாப்பிட முடியாது. இப்படியே தள்ளிக்கிட்டே போவோம். இது ஒரு நாள் பிரச்சனையாக தான் ஓகே. இப்படியே கணக்கு பண்ணி பாருங்களேன், வருஷம் முந்நூற்றி அஞ்சு நாள், அதுக்கப்புறம் பத்து வருஷம், அப்படி இருபது வருஷம் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இது பெரிய விஷயமா தெரியும் உங்களுக்கு. ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே நாம் இந்த பதிவில் என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, மூன்று வேளை உணவு கண்டிப்பாக முக்கியம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் காலையில் கரெக்டான டைமில் நம்ம சாப்பிட்றது. ஆ முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். காலையில் அப்படி எந்த நேரத்தில் சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். காலையில் நாம் எப்போ எழுந்துக்கிறோமோ, நாம் எழுந்து இரண்டு மணி நேரம், அதாவது எழுந்து டூ ஹவர்ஸ்க்குள்ளே நாம் ப்ரஷ் பண்ணிட்டு நம்ம உணவை நம்ம சாப்பிட்றணும். நீங்கள் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், எல்லாம் ரெடி பண்ணுங்கள், எல்லாரையும் அனுப்புங்க. அனுப்பும்போதே ஒரு இட்லி ரெண்டு இட்லி புட்டு வாய்க்குள்ளே போட்டுருங்க, கொஞ்சம் சாப்பிட்ருங்க. தயவு செஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் துணி கிணி துவைக்கிற வேலை மாதிரி விஷயத்தெல்லாம் பாருங்கள். எங்கள் வீட்லேயும் இந்த தவறை செய்வாங்க. டக்குன்னு எழுந்து சீக்கிரமாக போயிட்டு துணிலாம் துவைச்சு எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. நம்ம சாப்பிட்டு தான் வேலையை செய்யணும். அப்படிதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு செய்கிறதே ஒரு வேலை, கரெக்டாக? அதுவே ஒரு வேலையாயிடுச்சு. நீங்கள் வேலையை செஞ்சுட்டீங்க, செஞ்சதுக்கப்புறம் ரெஸ்ட் வேணும் உங்களுக்கு. ஆனால் மறுபடியும் போய் வேறு வேலை, அந்த வேலை இந்த வேலை எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் கடைசியாக சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கெடுதல் தான். ஸோ உணவுகளின் அரசு வந்து காலை உணவு தான். ஸோ காலை உணவை நீங்கள் தவிர்க்காமல் எடுத்தாலே நம்ம உடம்புல வரக்கூடிய பெரிய பிரச்சனைகள்லாம் கூட தீர்ந்து போயிடும், நமக்கு வராது. இதுதான் ஃபஸ்ட்டு.
எந்த பிரச்சனையும் நமக்கு வராது. நம்ம கரெக்டான டைமில் கரெக்டான நேரத்தில் கரெக்டான மூன்று வேளை உணவை நம்ம சரியாக எடுத்துக்கினாலே உணவே மருந்து. அவ்வளோதான், சிம்பிள். திருமூலரே சொல்லியிருக்காரு, உணவே மருந்து. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போவே தெரிஞ்சு போச்சு, நம்ம கரெக்டாக சாப்பிட்டு நம்ம உடம்ப பார்த்துக்கிட்டோம்னாலே நம்ம உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது. நாம் மருத்துவமனையை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ கண்டிப்பாக ரெக்வஸ்ட்டாக உங்களை கேட்டுக்கிறேன், நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களை முடிஞ்ச வரைக்கும் நைன்டி நைன் பர்சன்டேஜ் எவ்வளோ எவ்வளோ முடியுமோ, முடியாத ஒரு பர்சன்ட்னா பரவாயில்ல, அது கூட ஒரு நாள் தான், இல்லை வாரத்தில் ஒரு நாள், இல்லை மாதத்தில் ஒரு நாள், அது மாதிரி இருக்கணும். அது ரெகுலர் ஆகிடக்கூடாது. ஸோ தயவு செஞ்சு உங்களுடைய காலை உணவை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. காலை உணவு எந்த அளவுக்கு முக்கியம்னா நம்ம அரசாங்கமே காலை உணவு திட்டத்தை கொண்டு வர பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு காலை உணவை எல்லாருமே சாப்பிடுங்க. காலை உணவு சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து காலை உணவு எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம், காலை உணவை நம்ம கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணுன்ற விஷயத்தை தெரிஞ்சுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படியே ஃபஸ்ட் டைம் பார்க்குற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் நாம் போடுற இது மாதிரியான அற்புதமான விஷயம்லாம் அவங்களுக்கு நேராக டக்கு டக்குன்னு போய்கிட்டே இருக்கும். அவங்களும் பார்க்கலாம், நீங்களும் பார்க்கலாம், எல்லாருமே நன்மை அடையலாம். நன்றி, வணக்கம்.